பார்த்தீங்களா? இது கின்னிக்கோழி, நம்ம கின்னிக்கோழி இன்குபேட்டர்லேருந்து வெளியில் வருது. ஆக்சுவலாக இங்க பாருங்க, மூக்கு ஊற்றி உடச்சிருந்துச்சு, வெளியில் வர முடியல. அதால் நான் தான் இப்போ இது பண்ணி ஊற்றி விட்டேன். ஊற்றி விட்டு தண்ணியில் கொஞ்சம் லைட்டாக நனைச்சிட்டு உடச்சி விட்டேன். பார்க்கலாம், இப்படியே தான் வருது ஒவ்வொரு டைமும். அது நான் முட்டை வச்சது சரியில்லையா என்னன்னு தெரில. யாராவது தெரிஞ்சவங்க சொல்லுங்கள், என்ன ப்ராப்ளம் தெரில. 13 15 முட்டை முன்னாடி வச்சுட்டு எல்லாமே அப்படி தான் எடுத்தேன். பாருங்கள், கின்னி கோழி தான் இது வருது வெளியில். பக்கத்தால் இருக்கிறது கிரிராஜா முட்டை. அந்த பக்கம் தெரியுது பார்த்தீங்களா, நாட்டுக்கோழி வாத்து முட்டை. அப்பப்போ 4 முட்டை 5 முட்டை உள்ளே வச்சு டேட் எழுதி வச்சுருக்கேன் அப்படியே. ஆனால் பெரிய பாடு தான் அது, செட்டாக ஒன்றா வைக்காமல் வெளியில் ஒவ்வொரு டைம் எடுக்கிறது. இது முன்னாடி சொன்னேன் உங்ககிட்ட இன்குபேட்டர் அப்படின்னு. இது திருவண்ணாமலையில் இன்குபேட்டர் வந்து மணிகண்டன்ட்டு அவர் சேல் பண்ணுறாரு. பரவாயில்ல, அது நல்ல ரிசல்ட் தான் தருது. நான் முட்டை வைக்கிறது தான் தப்புன்னு நினைக்கிறேன். ஓகே பாய். பக்கத்தால் போட்டுமா? பார்ப்போம். நைட்டு மிட் நைட்டு வந்து எந்திரிச்சு பார்க்கணும் என்ன பண்ணுதுன்னு.